அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஜுமா நாளில் ஓதக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவாவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்வின் அனைத்து தேவைகளுக்குமே இது ஒன்றே போதுமானது. ஏன்னா நம்முடைய அனைத்து தேவைகளையுமே உள்ளடக்கிய ஒரு துவாவாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாளில் நீங்கள் ஒரு முறையாவது இந்த துவாவினுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் துவா செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய விதியில் இல்லாத நீங்கள் ஒன்றை கேட்டால் கூட அல்லாஹ் தாலா நிச்சயமாக உங்களுக்கு கபூல் செய்து தருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த துவாவை நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபீ ஹாதிஹில் யௌமி அஃபூக வ ஆஃபியத்திக வ ரிஸ்கிக வ ரிலாக வ ரஹ்மதிக வ மக்ஃபிரதிக வ ஷிஃபாக வ கினாக வ தௌஃபீகிக வ ஹிஃப்லுக வ தயசீருக வ சித்ருக வ கரமுக வ லுத்ஃபிக வ ஜன்னதிக. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே இந்த நாளில் உன்னிடமிருந்து மன்னிப்பையும் உன்னிடமிருந்து சிறந்த வாழ்வையும் உன்னிடமிருந்து ரிசுக்கையும் உன்னிடமிருந்து திருப்தியையும் உன்னிடமிருந்து கருணையையும் உன்னிடமிருந்து மன்னிப்பையும் உன்னிடமிருந்து ஆரோக்கியத்தையும் உன்னிடமிருந்து செல்வத்தையும் உன்னிடமிருந்து வெற்றியையும் உன்னிடமிருந்து பாதுகாப்பையும் உன்னிடமிருந்து வசதியையும் உன்னிடமிருந்து நல்லுதவியையும் உன்னிடமிருந்து பெருந்தன்மையையும் உன்னிடமிருந்து இரக்கத்தையும் உன்னிடமிருந்து சொர்க்கத்தையும் வேண்டுகிறேன். எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகளை கொண்ட துவா பாருங்க. இன்றைக்கு துவா கபூலாகக்கூடிய அந்த நேரத்தில் இது போன்ற துவா மட்டும் நமக்கு கபூலாகிருச்சு அப்படின்னா வாழ்வின் அனைத்து தேவைகளுக்குமே இந்த ஒரு துவாவே போதுமானதாக இருக்குது. இந்த ஒரு துவா மட்டும் நமக்கு கபூலாகிருச்சுன்னா ஈருலகிலுமே நமக்கு தான் வெற்றி. நம்முடைய வாழ்வு தான் சிறந்த வாழ்வாக அமையும். ஏன்னா நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான அனைத்து துவாவுமே இந்த ஒரு துவாவில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜும்மா தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் ஓதிட்டு இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கட்டாயமாக அல்லாஹ் தாலா உங்கள் அனைத்து துவாவையுமே கபூல் செய்வான். இதனுடைய பரக்கத்தை கொண்டு அடுத்த ஜும்மா வரைக்கும் நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். உங்களுடைய வாழ்வை சிறந்த வாழ்வாக நீங்கள் நினைத்தது போலவே இன்னும் நீங்கள் கேட்கக்கூடிய வகையில் அல்லாஹ் தாலா ஆக்கி தருவானாக.
இன்னும் மிக சிறந்த வாழ்வை தேடக்கூடியவர்கள் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய துவாக்கள் அனைத்தையும் ஒப்படைங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையை சிறந்ததாக மாற்றுவான். எனவே கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறவங்க எல்லோருமே இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் பொருளை உணர்ந்து நீங்கள் இன்றைக்கி அல்லாஹ்விடத்தில் நெருங்கி நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு துவா கபூலாகிருச்சு அப்படின்னா உங்களுடைய விதியவே அல்லாஹ் தாலா சிறந்த விதியாக மாற்றி தருவான். ஏன்னா இரக்கமானவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையானது நிச்சயமாக நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே இந்த துவாவை ஓதி இந்த துவாவினுடைய பரக்கத்தை கொண்டு நம் அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ்விடம் முன்வைத்து அவனிடமிருந்து சிறந்த பதில்களையும் உடனடியாக துவாவிற்கு பதிலையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.